அரசியல் நிலைமை ஏதாவது மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லைன்னா இதே ஆட்சி தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? எப்படி ஏதாவது?
கண்டிப்பா அரசியல் மாற்றம் அப்படிங்கிறது வந்து இப்ப இருக்கிற இந்த உலக ஜாதகத்துல வாய்ப்பு இருக்குது. மாற்றம் கண்டிப்பா இருக்கும்.
இப்போ Vijay க்கு வந்து சாதகமா இருக்கா, சாதகமா இருக்கா?
அதாவது வந்து அனைத்து தலைவர்களுமே வரணும்னு எங்களுடைய ஆசை தான். ஆனா வந்துங்கிறது யாரு வந்தாலும் நல்லது பண்ணணும்னு ஆசை தான். அந்த மாற்றத்துக்கான அமைப்பு வரும்போது மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குமோ அப்படி இது மாறுங்க.
கரூர்ல 42 பேர் செத்தாங்க. அதை பத்தி எந்த ஜோசியா இருந்தாலும் ஏதாவது சமிக்கை தெரிஞ்சுதா?
அது வந்துங்கிறது தெரிஞ்சதுங்க. ஆனா வந்து அதுக்கு வந்து நம்ம ஜாதகம் இல்லைங்க. அதுக்கு அது வந்துங்கிறது ஒரு ஏன்னா நம்மளுடைய இதுல பார்த்தீங்கன்னா உலக ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அழிவுங்கிறது ஒரு இருக்கும். அது இயற்கையின் சீற்றம். அது வந்து நம்மளுடைய ஜோதிடத்தில் கொண்டு வந்து நம்ம இணைக்க முடியாதுங்க. அது இயற்கை சீற்றம். அது வந்து அரசியலுங்க.
மாநாட்டுல என்ன தீர்மானம்?
எங்களது வந்துங்கிறது கல்லூரி அமைக்கணும். இது வந்து நேர்மையாக இந்த ஜாதகம் வந்து இது ஜாதக ஜோதிட கலை. இந்த கலையை வந்து விரிவுபடுத்தணும். இது வந்து நலவாரியமாக நாங்கள் வந்து மாற்றணும். இது எல்லாம் நம்மளுடைய தென்னிந்தியா ஃபுல்லாக நம்மளுடைய ஜோதிடம் வந்து நேர்மையான முறையில் நடக்கணும்.
இப்போ சமீப காலங்களில் வந்து பருவநிலை மாற்றம், இயற்கை சீற்றங்கள், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதையெல்லாம் முன்கூட்டியே ஜோதிடத்துல கணிக்க முடியுங்களா அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா இருக்குதுங்க. எப்படின்னா இன்னைக்கு வந்துங்கிறது நிறைய விஞ்ஞானிகள் இருக்கிறாங்க, கம்ப்யூட்டர் இருக்குது, சிஸ்டம் இருக்குது. அது வந்துங்கிறது அமாவாசை பௌர்ணமி சொல்றாங்க. எங்க தாத்தா காலத்துல பாத்தீங்கன்னா வெறும் ஓலைச்சுவடில் ஜாதக பஞ்சாங்கத்திலேயே உங்களுக்கு இத்தனை வந்து அமாவாசை வருது, பௌர்ணமி வருது, பாட்டி வருதுன்னு நாங்கள் அன்னைக்கே கணிச்சிருக்கிறோங்க. ஒரு மனிதனுடைய கணிப்புல வந்து உங்களுக்கு பஞ்சாங்கத்தில் ஃபுல்லாக வந்துடும்.